கும்பகோணம் அருகே சோழபுரத்தில் மூட்டை மூட்டையாக குட்கா பறிமுதல். மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து இருசக்கர வாகனம் மூலம் திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பெட்டி கடைகளுக்கு சப்ளை செய்து வந்தது தெரியவந்தது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா கோவிலாச்சேரி பகுதியில் சோழபுரம் காவல்துறை உதவி ஆய்வாளர் சர்க்குணம் தலைமையிலான காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து திருவிடைமருதூர் நோக்கி இருசக்கர வாகனத்தில் மூட்டைகளுடன் வந்த வாகனத்தை தடுத்தபோது நிற்காமல் சென்றதால் காவல்துறையினர் அவரை விரட்டி பிடித்தனர். அவரிடம் இருந்த மூட்டைகளை சோதனை செய்தபோது அதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட போதை வஸ்துக்களான குட்கா, பான்பராக் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அவரை பிடித்து சோழபுரம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் மயிலாடுதுறை மாவட்டம் திருவாடுதுறை கீழத்தெருவை சேர்ந்த சீமான்கான் என்பதும், வெளி மாநிலங்களில் இருந்து குட்காவை கடத்தி வந்து வீட்டில் பதுக்கி வைத்து திருவிடைமருதூர், சோழபுரம், திருப்பனந்தாள் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பெட்டி கடைகளுக்கு விற்பனை செய்வதற்காக எடுத்து வந்ததும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து சீமான்கான் கைது செய்து அவரிடம் இருந்து நூறு கிலோ குட்கா மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதன் மதிப்பு சுமார் இரண்டு லட்சம் இருக்கலாம் என கூறப்படுகிறது.